Kulithalai ஒன்றிய குழு அதிமுக தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் கைகோர்த்து சாலை மறியல் போராட்டம். 30 நிமிடம் வாகனங்கள் நீண்ட வரிசையில் நின்று போக்குவரத்து பாதிப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இன்று காலை 11 மணி அளவில் சாதாரண குழு கூட்டம் நடைபெற இருந்தது. ஒன்றிய குழு தலைவர் விஜய் விநாயகம், அதிமுக துணைத் தலைவர் இளங்கோவன், அதிமுக மற்றும் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் முருகேசன், அறிவழகன், ராஜேஸ்வரி, சத்யா, சங்கீதா, அதிமுக ஒன்றிய குழு உறுப்பினர் கௌரி ஆகியோர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்ள அலுவலகம் வந்தனர். அலுவலகம் அரங்கம் ஓட்டப்பட்டு ஆணையர் ராஜேந்திரன் விடுப்பில் சென்று விட்டார். தீர்மான புத்தகம் இல்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒன்றிய ஆணையரை கண்டித்தும் தீர்மான புத்தகத்தை காணவில்லை எனவும் ஒன்றிய அலுவலகம் முன்பு சேரில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்கள் பிரதிநிதிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஒன்றிய அலுவலகத்தில் பணிக்கு வந்த அலுவலர்கள் பணியிறை இருக்கையில் அமராமல் வெளியே சென்று விட்டனர். அலுவலகம் வெறிச்சோடி காணப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பிரதிநிதிகளிடம் ஒன்றிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை செய்ய யாரும் முன்வராததால் அதிருப்தி அடைந்த ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஒன்றியத்தில் உறுப்பினர்கள் குளித்தலை மணப்பாறை நெடுஞ்சாலையில் கோட்டைமேடு 4 வழிச்சாலையில் குறுக்கே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த குளித்தலை காவல் ஆய்வாளர் உதயகுமார் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பிரதிநிதிகளிடம் போக்குவரத்துக்கு வழிவிட்டு உங்கள் கோரிக்கையை கூற வேண்டும், மேலும் உங்கள் கோரிக்கை மீது உரிய நடவடிக்கை எடுக்க உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்படும் என தெரிவித்தார். அப்போது ஒன்றிய குழு உறுப்பினர் தங்களது கோரிக்கைகள் குறித்தும் சாதாரண கூட்டம் நடைபெறாமல் தடுக்கும் வகையில் ஈடுபட்ட ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் மற்றும் ஒன்றிய அலுவலர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைத்து சாலை மறியல் போராட்டம் ஈடுபட்டனர். போலீஸ்காரர்கள் பேச்சுவார்த்தை அடுத்து இதில் மாவட்ட ஊராட்சி உதவி இயக்குனர், மாவட்ட திட்ட அலுவலர் நேரில் வந்து விசாரணை செய்து குளித்தலை ஒன்றிய ஆணையர் ராஜேந்திரன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அப்போதுதான் எங்கள் போராட்டம் கைவிடப்படும் என தெரிவித்தார். இவர்களது திடீர் போராட்டத்தால் சுமார் 30 நிமிடம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நீண்ட வரிசையில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், வாகனங்கள் பாதிப்புக்கு உள்ளாகின. ஊராட்சி ஒன்றிய ஆணையரை கண்டித்து நடைபெற்ற சாலை மறியலில் அதிமுக ஒன்றிய குழு தலைவர் மற்றும் துணைத் தலைவருடன் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சேர்ந்து கைகோர்த்து போராட்டத்தில் ஈடுபட்டது பொதுமக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் சாதாரண கூட்டம் நாளை நடைபெறும் என பேச்சுவார்த்தையில் உறுதி அளிக்கப்பட்டதன் பேரில் போராட்டம் கைவிடப்பட்டது.
தீர்மானங்களை நிறைவேற்றும் வகையில் கூட்டத்தில் நடத்த வைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
தீர்மானிக்கப்பட்ட தீர்மானங்களை நிறைவேற்றும் வகையில் கூட்டத்தை நடத்தி வைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும்.
10 நாள் முன்பாக அறிவிக்கப்பட்ட கூட்டத்தை சர்வாதிகார அடிப்படையில் அந்த கடிதத்தை உறுப்பினர்களுக்கு வழங்காமல் தடுத்து நிறுத்திய அதிகாரிகளையும் மன்றத்தை பூட்டிக் கொண்டு கூட்டம் நடத்த விடாமல் எங்களை அவமதிப்பு செய்த அதிகாரிகளையும் தீர்மான புத்தகத்தை ஒளித்து வைத்துக் கொண்டு சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் வேணும்.
10 நாள் முன்பாக அறிவிக்கப்பட்ட கூட்டத்தை சர்வாதிகார அடிப்படையில் கடிதத்தை உறுப்பினர்கள் வழங்காமல் தடுத்து நிறுத்திய அதிகாரிகளையும் மன்றத்தை பூட்டிக் கொண்டு கூட்டம் நடத்த விடாமல் அவமதித்த அதிகாரிகளையும் தீர்மான புத்தகத்தை ஒத்தி வைத்துக் கொண்டு ஒரே முடிஞ்சிருச்சு.
ஒளித்து வைத்துக் கொண்டு எங்களை அவமதித்த அதிகாரிகளை கண்டித்து இந்த மறியல் நடக்கிறது.
ஒழித்து வைத்துக் கொண்டு எங்களை அவமதித்த அதிகாரிகளை இந்த மறியல் நடக்கிறது.
மக்களுக்கு தெரியும் வகையில் இந்த போராட்டம் நடக்கிறது.
மக்களுக்கு தெரியும் நடக்கிறது.
காவல்துறை வேண்டுகோளுக்கு இணங்க.
காவல்துறை